அனைவருக்கும் வணக்கம் விருச்சகம் ராசி நண்பர்களை இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ஒங்கவருக்கும் டிசம்பர் மாதத்தின் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களை உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிகத்தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் பண்ணுங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதை முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய விருச்சகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே விருச்சகம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியை வருவீங்க மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி விருச்சகம் ராசிங்க இப்போ நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சகம் ராசிங்க விருட்சகம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க இதில் கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் அனுஷியம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் விசாகம் நான்காம் பாதம் மட்டும்க விருச்சகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய விருட்சகம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் நண்பர்களே உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சரிங்களா ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இரு இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ வந்து ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி வழிபாடு அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற இருக்கின்ற கெடுபலங்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்க எதிர்பாராத விதமாக உங்களுக்கு அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் உங்களால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அச்சமயம் உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து நீண்ட காலமாக அதாவது எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலியோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணனும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் மெடிசன் எடுத்துக்கிட்டே விடாத வாங்க இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள பிள்ளைகள் வர விஷயமா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அது மட்டும் அல்லாது நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு குழந்தையாகவோ அல்லது எடுப்பதற்கும் அடுத்த பத்து மாதத்துக்குள்ள இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக வந்து சொல்ல முடியும் நெஞ்சங்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய பிள்ளைகள் ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில படிக்கின்ற மாணவர்களுக்கு உங்களுக்கு படிப்புல வந்து அவ்வப்போது வந்து கொஞ்சம் சிறிதளவில் அளவில் மந்த தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் உங்களுடைய மனத்தை ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்தையுமே உங்களுடைய மனத்தில் முன்னாடி நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக அயல்நாடு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் கிடைப்பதோ அல்லது ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா அயல்நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஜாப் செய்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து உங்களுக்கு கேத்து பகவான் வந்து உங்களுடைய பதினோராவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் எதனா ஏற்றிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்தளவுக்கு உங்களுடைய மனதை அமைதி பற்றிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டா பேசிட்டீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுனா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு செலன்ட்டாக பொறுத்து போய் பேசிட்டீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனைலேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய விட்சகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கரன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இது நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே சிறந்த அமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க ஏன்னா சுக்கரனும் வந்து நம்மளுடைய குரு பகவானுக்கு ட்ரிகரான ஒரு முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறு தளவில் எதனா மன சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படினாலும் அந்த மன சங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்த ஒரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தம்பதிகள் இன்கேஸ் இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படினாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக நம்மளுடைய விற்சகம் ராசி நண்பர்களுக்கு மிக சாதிமாக பொருந்து வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் செவ்வாய் பகவானது உங்களுடைய ஒன்பதாவது விடம் சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இன் கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன் கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எதனா சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியேட்டாக வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டு அதற்கப்புறமா வந்து உங்களுடைய தந்தை வந்து ஒரு நல்ல மூடில் இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து அவங்க கிட்ட ஷேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதனால உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் ஏற்படவிருக்கும் கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையை சேர்ந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து புதன் ஆதித்திய யோகத்துடைய பலம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு டெசிக்னேஷன் சேஞ்சுக்காகவோ அல்லது வந்து இப்போ நீங்கள் அப்ராட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்க கூடிய பிஸ்னஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கு அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸ் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய இயலாத வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் தொழில் சாணம் மற்றும் கூட்டாளி சாணத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்ப நீங்க ஆல்ரெடி ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டு தொழிலில் நீங்க எதிர்பார்த்ததோட மிக சிறந்த லாபம் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விற்சகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரில் வந்து ஒரு தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சு அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயர்ல வந்து புதிதாக ஒரு ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கும் மேலும் அந்த தொழில் வந்து வெற்றிகரமாகவும் மற்றும் லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஆல்ரெடி இப்ப நீங்க வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூட்டு தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் கணிதக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வரும் நண்பர்களே அது மட்டுமல்லாது தற்சமயம் குருபகான் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் அல்லது இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தவனம் வந்து கான்ட்ராக்ட் பொசிஷனை விட்டு வெளியிட்டு நீங்கள் அதே ஆஃபீஸில் பர்மனன்ட் பொசிஷன் ரிசர்வேஷனில் அமர்வதற்கும் அல்லது இப்போது நீங்கள் வந்து வெளியில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பவுனன் ஜாப் உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கவர்மெண்ட் செக்டரில் ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டரில் ஒரு நல்ல ஜாப் உங்களுக்கு மிக சாதியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்தவரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பத்தமிக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் விருச்சுகம் ராசி நெஞ்சங்களே தேங்க்